வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முதல் கட்டமாக அறுபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இளைஞரணி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வழக்கறிஞர்கள் அணி கூட்டமானது பனையூர் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அதே போன்று நேற்று தொண்டரணியின் அந்த ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. ஓய்வு பெற்ற காவலர்களுக்கான அணிகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது விஜய் அவர்களுடைய பாதுகாப்பிற்காக. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு நியமனங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள் நியமனமானது இன்று நடைபெற்றிருக்கிறது. இவர்களுக்கான அந்த ஆலோசனை கூட்டம் விரைவில் பனையூர் கட்சி அலுவலகத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக இளைஞர் அணியில் முதல் கட்டமாக அறுபத்தி நான்கு மாவட்டங்களுக்கு மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தவெக மகளிர் அணியில் முதல் கட்டமாக அறுபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு இந்த நியமனம் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் பல மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் நியமனமானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நிர்வாகிகள் நியமிப்பதன் மூலம் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் தொடர்ந்து புதிய வாக்காளர்களையும் இளைஞர்களையும் கட்சிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முன்முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. இளைஞரணியை பொறுத்தவரை அரியலூர், ராமநாதபுரம், ஈரோடு, கடலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கோவை, சிவகங்கை, செங்கல்பட்டு, சென்னை, சேலம், தஞ்சாவூர், தருமபுரி, திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியின் அமைப்பு ரீதியாக நூத்தி இருபது மாவட்டங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இளைஞர் அணியில் அறுபத்தி நான்கு மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த நியமனம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று மகளிர் அணியில் மொத்தம் நூத்தி இருபது மாவட்டங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அறுபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கான அந்த நியமனம் நடைபெற்றிருக்கிறது. இதில் அரியலூர், ராணிப்பேட்டை, ராமநாதபுரம், ஈரோடு, கடலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், சிவகங்கை, சென்னை, சேலம், தஞ்சாவூர், தருமபுரி, திண்டுக்கல், திருச்சி, திருவண்ணாமலை, தென்காசி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இந்த நியமனமானது நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல்வேறு புதிய அணிகளை உருவாக்குவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப அணி, விவசாய அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளும் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விரைவில் தமிழக அரசு ரோட் ஷோக்களுக்கான இந்த எஸ்ஓபி வெளியிட்ட பின்பு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் மாவட்ட அளவில் மீண்டும் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பொதுக்குழுவிற்கான அந்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. நாளை மறுதினம் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நட்சத்திர விடுதியில் தவெகவின் பொதுக்குழு கூட இருப்பது குறிப்பிடத்தக்கது. பொதுக்குழுவில் பல்வேறு முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட இருக்கிறது.